வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்கள் குழந்தைக்கு ஒரு திருமண வயதாயிருச்சு அப்படின்னு ஜோதிடர்கிட்ட போகிறீங்க. பல வருடங்களாக அந்த ஜாதகத்தை தான் பார்த்து பலனும் அறிந்து கொண்டு இருக்கிறீங்க. அந்த குழந்தையோட படிப்பாக இருக்கட்டும், பள்ளி படிப்பாக இருக்கட்டும், கல்லூரி படிப்பாக இருக்கட்டும், எல்லாமே அந்த ஜாதகத்தை பார்த்து தான் நீங்கள் வந்து பலன் அறிந்து கொண்டு இருப்பீங்க. ஆனால் தற்சமயம் நீங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் ஜோதிடத்தை காட்டும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, நட்சத்திரம் மாறுதுங்களே, இந்த நோட்டில் எழுதியிருக்கக்கூடிய நட்சத்திரமும் கம்ப்யூட்டரில் போடும்போது வேறு நட்சத்திரம் வருதே அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு குழப்பமாயிரும். எப்படி குழப்பம் வரும்? ஏற்கனவே எழுதியிருந்தது தான் கரெக்டு, இப்போ அவர் சொல்கிறது தப்புங்கிறது வரலாம். அல்லது ஏற்கனவே எழுதியிருந்தது தப்பு, இப்போ சொல்கிறது தான் கரெக்டுன்னு எப்படி வேணாலும் உங்கள் மனதில் அந்த சிந்தனை தோன்றும். அது சரியானது தான், ஒன்றும் தப்பு இல்லை. எப்படி தோன்றினாலும் காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பல வருடங்களாக நீங்கள் பார்த்துருக்க ஜாதகத்தில் சரின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கீங்க, அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. திடீர்னு என்றைக்கு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அதை நீங்கள் நம்ப போகிறது கிடையாது. சிலர் நம்புவாங்க. இதற்கு காரணம் என்ன? அதாவது ஒரு நட்சத்திரம் 10:30க்கு மாறுது. அதாவது மீன ராசி ரேவதி நட்சத்திரம் 10:30 வரைக்கும் இருக்குது. 10:31க்கு அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியாக வந்துடும். இந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. எழுதும்போது ரேவதி நட்சத்திரமாக வரும், கம்ப்யூட்டரில் போடும்போது அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியாக வரும். அப்போ ராசி நட்சத்திரமே மாறி போயிடும். இப்போ மிகப்பெரிய குழப்பமாயிரும். இதற்கு பெயர் நட்சத்திர சந்தி அப்படின்னு பேர். இந்த மாதிரி குழந்தை நட்சத்திரம் மாறும்போது அந்த செகண்டில் குழந்தை பிறக்கும்போது அது நட்சத்திர சந்தின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வரும்போது அது பெரிய குழப்பம் தான் ஏற்படும். பலன்கள் மாறுபடும், பொருத்தம் பார்க்கும்போது பெரிய சிக்கல்கள் வரும். அதனால் கவனித்து தான் பண்ண முடியும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நிலைப்பாடுகள் உங்களுக்கு வரும்போது பொருத்தம் பார்க்குறீங்க. இப்போ எந்த நட்சத்திரத்துக்கு பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு குழப்பம் ஆயிடும். நீங்கள் வந்து இந்த சூழலில் வரும்போது ரெண்டு நட்சத்திரத்துக்கும் பொருத்தம் பார்க்குறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் எதுனே கணக்கெடுத்துக்க முடியும். ஒரு நட்சத்திரத்துக்கு பொருத்தம் வருது, இன்னொரு நட்சத்திரத்துக்கு பொருத்தம் வரலன்னா நீங்கள் எப்படி முடிவு எடுப்பீங்க? ரெண்டு நட்சத்திரத்துக்குமே எந்த நட்சத்திரம் பார்த்தாலும் பொருத்தம் வருதுன்னா பிரச்சனை இல்லை. ஒரு நட்சத்திரத்துக்கு பொருத்தம் வருது, இன்னொரு நட்சத்திரத்துக்கு பொருத்தம் வரல அப்படிங்கும்போது எப்படி நீங்கள் எடுத்துக்க முடியும்? அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு நட்சத்திரங்கள் ஒரு குழப்பமான சூழ்நிலை, எந்த நட்சத்திரம்னு தெரியாமல் ஒரு நட்சத்திர சந்தி வரும்போது நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது அந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் பலன் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அதிகப்படியாக எந்த நட்சத்திரம் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதாவது இப்போ ரேவதி நட்சத்திரம் 1 2 3 4 4 பாதங்கள் ஒன்று. அப்போ அதை கடந்து தான் அந்த குழந்தை வந்து அஸ்வினி நட்சத்திரம் மேசராசிக்குள்ள வந்திருக்கு அப்படின்னா அதிகப்படியாக ரேவதி நட்சத்திர பலன்கள் தான் அந்த குழந்தைக்கு அமையும். இருந்தாலும் பொருத்தம் பார்க்கும்போது இந்த இரண்டு நட்சத்திரத்துக்கும் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி, வாழ்க வளமுடன்.